mithunam rasi மிதுணம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜனவரி இருபத்து நான்காம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரை நவகிரகங்களின் நிலைப்பாடுகளை ஆராய்ந்து பார்க்கின்றபோது கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்களாக மாறிவிடாமல் இருக்க பல்வேறு வகையில் முயற்சி செய்து பலத்தை இழந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது இழந்த பலம் அனைத்தையும் மீட்கும் தருணமாகவும் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாகவும் எவையெல்லாம் அமைகின்றன என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். மிதுணம் ராசி மிதுணம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உறுதியாக நல்லபல மாற்றங்களும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாக ஒன்பது கிரகங்களின் சஞ்சார நிலைப்பாடுகளும் உறுதி செய்கின்றன. மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானத்தில் பயணிக்கிறார். புதன் பகவானுடன் இணைந்து சுகாதிபதியான சுக்கிரன் மற்றும் அங்காரகனான மங்களகாரகனான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரத்தில் புதனுடன் இணைந்து அமர்ந்துள்ளார்கள். இந்த புதன் சுக்கிரன் செவ்வாய் மூன்று கிரகங்களும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய மிகவலுவான அமைப்பில் ராசிக்கு ஏழாமிடத்தில் பலவிதமான அதிர்ஷ்டயோகங்களை உருவாக்கும் விதத்தில் சஞ்சரிக்கின்றன. உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவானோடு செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு நல்ல அனுகூலங்களையும் ஐஸ்வர்யங்களையும் ஆதாயங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் குருபகவானுடைய சுப பார்வையும் மிக அதீதமாக அபரிவிதமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தில் அமர்ந்துள்ள இந்த மூன்று கிரகங்களின் மீதும் விழுகிறது. எனவே இந்த வார காலகட்டத்தில் குருமங்களயோகம், குருசுக்கிரயோகம், குருசுக்கிரமங்கலயோகம் உள்ளிட்ட பல யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வாரகாலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மேலும் சுக்கிரனின் அதிதேவையர் மகாலட்சுமி, புதனின் அதிதேவையர் நாராயண பகவான், செவ்வாய் மங்களக்காரகனாகும். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு லட்சுமி நாராயண மங்களயோகமும் அருமையான முறையில் உருவாகிறது. இந்த யோகமும் உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டபலன்களை கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமாகிய சமசப்தமஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அனைத்து வகையான எதிர்பார்ப்புகளும் அருமையான முறையில் பூர்த்தியாகும். புதிய வாய்ப்புகளை திட்டமிட்டபடி சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. மூத்தவர்களுடைய ஆலோசனையை அறிவுரைகளை கேட்டு செயல்படக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது. என்பது மட்டுமல்லாது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டுகொண்டிருந்த கனவுகள் நிறைவேறுவதற்காக செய்த காரியங்களுக்கு இழந்த பலத்தை மீண்டும் மீட்டெடுக்கக்கூடிய வகையில் உறவுமுறைகளில் ஏற்பட்ட பல்வேறு வகையான பிரிவுகள், மனவருத்தங்கள், வேதனைகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட மாற்றத்தை சந்திக்கப் போவதோடு மட்டுமில்லாமல் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுகிறது.
உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைகிறது. என்பது மட்டுமல்லாது உடல் நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் கிடைக்கும். உடல் நலத்தில் ஏற்பட்டு வந்த பல உபாதைகள், தீராத நோய்கள், சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகி உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உடல் ஆரோக்கியத்திற்கான மருத்துவ செலவுகள் குறைந்து மறையும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்ததை விட மிக அற்புதமான அருமையான முறையில் அனைத்து விதமான காரியங்களிலும் ஜெயத்தை ராசியின் அதிபதியான புதனும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் உறுதி செய்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றால் ஏற்பட்ட மன அழுத்தம் என்பது நீங்கி மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் பெருமளவில் குறைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. பதட்டத்தை குறைத்து காரியத்தை கனகச்சிதமாக செய்வதற்கான சந்தர்ப்பங்களை ஏழாமிடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மூன்று கிரகநிலைகளும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிகவலுவாக ஏழில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதோடு மட்டுமில்லாமல் மிக விரைவில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் ராசிக்கு ஏழாமிடம் என்பது திருமணம், காதல், நட்பு, கூட்டாளி போன்றவற்றையும் குறிக்கக்கூடியது. ஆக இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் உள்ள மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமணம் முயற்சிகளிலிருந்து வந்த தடை தாமதங்கள் விலகி நல்ல வரன் கிடைத்து திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதமும் ஆசீர்வாதமும் கிடைப்பதற்கான யோகங்களும் உள்ளது. கூட்டுத் தொழிலில் இருக்கக்கூடிய தொழில் கூட்டாளிகளுடனும் குடும்பத்தில் வாழ்க்கை துணைகள் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகளுடனும் காதல் கூட்டாளிகளுடனும் நண்பர்களுடனும் நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். மேலும் ஏமாற்றம் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்பட இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. உறவுகளால் வேலையால் தொழிலால் என எதுவாக இருந்தாலும் ஏமாற்றத்தை சந்தித்து வந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக நல்லபல முன்னேற்றங்களும் அதற்கான மாற்று சூழ்நிலைகளும் உருவாவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. இழந்த பலத்தை மீட்பதற்கான வாய்ப்புகளை உறுதிப்படுத்துகின்றன இந்த மூன்று கிரக நிலைகளும். அதுமட்டுமல்லாது வாரத்தின் துவக்கத்தில் ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனோகாரகனான சந்திரன் மிகவும் வலிமையாக ஜனவரி இருபத்திரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரை ஜென்மராசியில் பயணிக்கிறார். பிறகு இருபத்தைந்திலிருந்து இருபத்தேழு வரை உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனம்ஸ்தானத்தில் பயணிப்பார். அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் மிகவலுவாக பயணிப்பார். சந்திரன் இந்த வாரத்தில் மிகச்சிறப்பாக அருமையான முறையில் சஞ்சரிப்பதால் உணர்ச்சிவசப்படுதல் என்பது சற்று குறையும். உங்களை ஆட்கொண்டிருந்த குற்ற உணர்வுகள் என்பது நீங்கி அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. வீண்வாக்குவாதங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் நிறைந்து கிடைக்கிறது. பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்லபல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். செலவுகள் அதிகரித்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் வருமானங்கள் உயர்வதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
கல்வியை பற்றிய கவலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குருபகவான் அமர்ந்துள்ளார். குருபகவான் லாபத்தில் இருக்கின்ற இந்த தருணத்தில் உங்களை விட்டு புறக்கணித்த சூழ்நிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் ஏற்பட்டு இணக்கமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. மற்றவர்களை விட்டு விலகி சென்ற சூழ்நிலையில் இருந்து மாற்றத்தை சந்திப்பதோடு மட்டுமில்லாமல் அவர்களுடன் இணைந்து பல ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்வதற்கான வாய்ப்புகளும் இழந்த பலத்தை மீட்டு உங்களுடைய வாழ்க்கை கனவுகளை நிஜமாக்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை லாபத்தில் உள்ள குரு தெளிவாக துல்லியமாக உறுதி செய்கிறார். குருவின் அமைப்பு மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். சனி பாக்கியஸ்தானத்தில் இருப்பது அனைத்து காரியங்களையும் மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறை போன்றவற்றில் ஏற்பட்டு வந்த பல சிக்கல்கள் சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி உறுதிப்படுத்துகிறார். சனியின் அமைப்பு மிக வலுவாக இருக்கிறது. எனவே தேவையற்ற குழப்பங்கள் அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த தருணத்தில் மிக முக்கியமாக பிரச்சனைகளுக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு மற்றவர்களுடன் ஒப்பிடுகையில் ஏற்படுகிறது. மதிப்பெண் படிப்பு வேலை உறவு தொழில் திறமை அழகு என எதுவாக இருந்தாலும் மற்றவர்களோடு ஒப்பிடும்போது அதில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது இந்த தருணத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் உறுதி செய்கிறது. உங்களுடைய கனவுகளை நிஜமாக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. பிடிவாதமாக அனைத்து விதமான காரியங்களையும் மன அழுத்தமில்லாமல் மனமகிழ்ச்சியுடன் செய்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு. ஏனென்றால் பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடம் ஆறாமிடம் பத்தாமிடம் பதினொன்றாமிடம் போன்ற இடங்கள் வலுவிழந்து இருக்கும்போது வேலையின்மை உள்ளிட்ட வருமானத்தில் பல சிக்கல்கள் சிரமங்கள் ஏற்படும். ஆனால் இந்த தருணத்தில் ராகு ஜீவனஸ்தானத்தில் நிற்பதால் வருமானத்திற்கு எந்த விதமான குறைவும் ஏற்படாது. நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதே சமயம் நவகிரகங்களிலேயே மோட்சகாரகராக இருக்கக்கூடிய கேது மற்றும் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சாதகமற்று இருக்கிறார்கள் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மோட்சக்காரரான கேது உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் சில தவறான தொடர்புகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது. தவறான சவகாசம் என்பது சில சங்கடங்களை விளைவிக்கும். எனவே அனைத்து விதமான விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதொரு முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அமையும்.
அதுமட்டுமில்லாது முதன்மை கிரகம் உஷ்ண கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சில உடல் ரீதியான சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதுமட்டுமல்லாது சிறிய வேலையை கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஓய்வெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. ஒரு வேலையுமில்லை என்றாலும் ஏதோ ஒன்றை பற்றி சிந்தித்துக் கொண்டே நேரத்தை வீணடித்து ஓய்வு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. இவற்றை தவிர்க்க வேண்டும், நல்ல முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து உங்களுடைய குலதெய்வம் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அல்லது அருகிலிருக்கக்கூடிய இஷ்டதெய்வ ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக கிடைக்கும்.